பிகில் படம் வந்து 300 கோடி தாண்டி வசூல் பண்ணிருச்சுன்ட்டு அந்த ப்ரொடியூசர் சொன்னாங்க. அப்போ இது சொல்லி 24 மணி நேரத்தில் ரெய்டு வந்துட்டாங்க இன்கம் டேக்ஸ்ல இருந்து ஏஜிஎஸ்க்கு. ஏஜிஎஸ்ல ரெய்டு போனா அவங்க வந்து கணக்கு கட்டுறாங்க, சார் ஹீரோவை திருப்திப்படுத்துறதுக்காக தான் சார் நாங்கள் அதெல்லாம் சொன்னோம், ஒரு விளம்பரம் தான் சார் இதெல்லாம், உண்மையான வசூல் அது இல்லை, உண்மையில இந்த படத்தால் எங்களுக்கு 50 கோடி நஷ்டம் சார், இதுக்காக பதிலுக்கு எங்களுக்கு இன்னொரு படம் பண்ணி தர போறாரு அப்படின்னு அந்த படத்தோட ப்ரொடியூசர் பதில் சொல்றாங்க. இப்போ எதை வந்து நீங்க நம்புவீங்க? இந்த புஷ்பா படத்துக்கு 2000 கோடி வசூல்னா யாராவது நம்பாம போயிட்டாங்களா? நம்புறோம்ல. இதே கேம் சேஞ்சர் நல்லா ஓடலன்னு சொன்ன படம் தான், ஆனா முதல் நாள் வசூல் 180 கோடின்னாங்க, நம்புறோம் தானே, நம்பி வந்து அந்த செய்தியை சொல்றோம்ல. ஆனா விஜய் படத்தை மட்டும் என்ன வசூல் சொன்னாலும் எல்லாரும் சிரிக்கிறாங்க, சத்தமா சிரிக்கிறாங்க, இதெல்லாம் உண்மையாவே இருக்காது, அது எப்படிடா நடக்கும்? ஏன்னா நீங்க அந்த ட்ராக் பாருங்க, ஜவான் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, 11,000 ஸ்கிரீன்ஸ் அந்த படம் ரிலீஸ் ஆனது, 11,700 ஸ்கிரீன்ஸ். அந்த படத்துக்கு முதல் நாள் வசூல் எவ்வளவு தெரியுமா? 125 கோடி முதல் நாள் வசூல். இதே இந்த விஜயோட படம் லியோ, அந்த படம் ரிலீஸ் ஆனது 4000 தேட்டர் கூட கிடையாது. இவன் என்னன்னு போட்டான், முதல் நாள் வசூல் 149 கோடின்னு போட்டான். யாராவது நம்புவாங்களா? ஏண்டா ஷாருக் கான் எங்க, நீ எங்க? ஷாருக் கான் மார்க்கெட் என்ன, உன்னோட மார்க்கெட் என்ன? உலகம் பூரா வந்து உன் படம் எவ்வளவு நாட்டுல ரிலீஸ் ஆச்சு, இல்லை எத்தனை பேர் எவ்வளவு பேர் உட்காந்து பாக்குறாங்க, இதெல்லாம் யாரும் யோசிக்க மாட்டாங்களா? அன்னைக்கு வந்து என்ன சொன்னாலும் கண்ணை மூடி நம்புற அளவுக்கு தான் உலகம் இருந்தது. ஏன்னா சயின்ஸ் வளரல, மீடியா இல்லை, அவ்வளோ இவ்வளோ இல்லை. ஆனா இப்ப அப்படி இல்லை. நீங்க முதல் நாளில் நான் 200 கோடி வசூல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றான் பாருங்க, அப்பயே வந்து எந்தெந்த தேட்டர்ல எவ்வளவு டிக்கெட் வித்துச்சுன்ற கணக்கு வந்துருது.